ஸ்ரீ சாய்நாத சச்சரித்தம் அத்தியாயம் பதிமூன்று மேலும் பல சாய் லீலைகள் யாதிகள் குணமாக்கப்படுதல் பீமாஜி பாட்டில் பாலாஷம் பி பாபு சாஹிப் பூட்டி ஆலந்தி சுவாமி பாபா மகாஜனி ஹர்தாவை சேர்ந்த தத்தோபத் மாயையின் அளவரியா சக்தி பாபாவின் மொழிகள் எப்போதும் சுருக்கமானவை மிருதுவானவை ஆழமானவை பொருள் செறிந்தவை திறமையானவை நன்றாக சமநிலைப்படுத்தப்பட்டவை அவர் எப்போதும் திருப்தி அடைந்தவராய் இருந்தார் எதற்கும் கவலைப்படவில்லை அவர் சொன்னார் நான் ஒரு பக்கதியான போதும் எனக்கு வீடோ மனைவியோ இல்லாதிருப்பினும் எல்லா கவலைகளையும் விட்டொழித்து நான் ஒரே இடத்தில் வசித்தாலும் தடுக்க முடியாத மாயை என்னை அடிக்கடி துரத்துகிறான் என்னை மறந்தாலும் அவளை மறக்க முடியவில்லை அவளை நீ எப்போதும் சூழ்ந்து கொள்கிறார் பரமாத்மா ஸ்ரீ ஹரியனுடைய இந்த மாயை அதாவது தோற்ற சக்தி பிரம்மா மற்றவர்களையும் துரத்துகிறது என்னை போன்ற ஏழை பத்திரிகை பற்றி பற்றி பேச என்ன இருக்கிறது பரமாத்மாவிடம் சரண் பகவான் அவரது அருளால் அவளது வந்தங்களில் நின்றும் மாயையின் சக்தியை பற்றி இம்மொழிகளால் பாபா பேசினார் கிருஷ்ண பரமாத்மா ஞானிகள் தமது உயிருள்ள ரூபங்கள் என்று பாகவதத்தில் உத்தவருக்கு உபதேசித்திருக்கிறார் பாபா அடியின் நலனுக்காக யாது கூறியிருக்கிறார் என்பதை கவனியுங்கள் யார் அதிர்ஷ்டசாலியோ இவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துகிறார்கள் சாயி சாயி என்று எப்போதும் கூறிக்கொண்டிருப்பீர்கள் ஆனால் நான் உங்களை ஏழ்கடலுக்கு அப்பால் எடுத்துச் செல்வேன் இம் நம்புங்கள் நீங்கள் நிச்சயம் நன்மை அடைவீர்கள் வழிபாட்டின் கூறுகள் எட்டோ பதினாறோ எனக்கு தேவையில்லை எங்கு முழுமையான பக்தி இருக்கிறதோ அங்கு நான் அமர்கிறேன் தம்மை தாமே முழுவதுமாக சரணடைவோர்களின் தோழரான சாயி அவர்களின் நன்மைக்காக என்ன செய்தார் என்பதை தற்போது படியுங்கள் பாட்டி புனே நீலா ஜின்னர் தாலுக்கா நாராயண் காவனைச் சேர்ந்த பீமாஜி பாட்டீல் என்பவர் பல வியாதிகளாலும் எடுநாள் நெஞ்சு வழியாலும் துன்பப்பட்டார் முடிவில் அது ச சதரோகமாக மாறியதில் அவர் எல்லாவித சிகிச்சைகளையும் முயன்று ஒரு பிரயோஜனமும் இல்லை எல்லா நம்பிக்கையையும் இழந்து முடிவாக கடவுளை நோக்கி அவர் வேண்டிக்கொண்டார் ஓ நாராயண மூர்த்தியே இப்போது என்னை குணப்படுத்தும் சூழ்நிலைகள் எல்லாம் நன்றாய் இருக்கையில் நாம் கடவுளை நினைப்பதில்லை கேடும் துரதிர்ஷ்டமும் நம்மை தாக்கும் போது நாம் அவரை நினைக்கிறோம் எனவே பீமாஜி இப்போது கடவுளை நோக்கி திரும்பினர் விஷயத்தில் பாபாவின் பெரும் அடியவரான நானா சாஹேப் சாங்கோதரை கலந்தாலோசித்து அவருக்கு தோன்றியது தனது துன்ப அனைத்தையும் கூறி அவருக்கு ஒரு கடிதம் எழுதி அவருடைய கருத்தை தெரிவிக்க கேட்டிருந்த நானா தமது பதிலில் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது அதாவது பாபாவின் பாதங்களில் இருந்து உதவி பெறுவதே ஆகும் என்று கூறினார் சிறடிக்கு அவர் அழைத்து வரப்பட்டு பாபாவின் முன்னர் அமர்த்தப்பட்ட நானா சாஹேப்பும் ஷாமாவும் அதாவது மாதவ்ராவ் தேஷ்பாண்டே அங்கு இருந்தனர் புண்ணிய தீய கர்மங்களாலேயே இவ்வியாதி என்று பாபா சுட்டி காண்பித்து முதலில் இதில் தலையிட தீர்மானம் இல்லாதவராய் இருந்தார் நோயாளியோ தாம் அனாதரவானவர் என்றும் அவரையே சரணாகதி அடைந்திருப்பதாகவும் அவர் தாம் கடைசி கதி என்றும் கருணை காட்டும்படியும் கூறி அலறத் தொடங்கினார் அப்போது பாபாவின் உள்ளம் உருகியது அவர் கூறியதாவது பொருள் உன்னுடைய கவலைகளை தூர ஏறி உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இம்மசூதியில் கால் வைத்த உடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கிறார் இங்கே உள்ள பக்கிரி மிகவும் அன்பானவர் அவர் இவ்வியாதியை குணப்படுத்துவர் எல்லோரையும் அன்புடனும் ஆசையுடனும் பாதுகாப்பர் ஐந்து நிமிடத்துக்கு ஒரு முறை நோயாடி ரத்த வாந்தி எடுத்து கொண்டிருந்தார் ஆனால் பாபாவின் சந்நிதானத்தில் ஒவ்வொரு வாந்தியும் இல்லை நம்பிக்கையும் கருணையும் கொண்ட மொழிகளை பாபா உதிந்த அக்தர்ணத்திலே இருந்தே வியாதி குணமடையும் இறைக்கு திரும்பியது அசம்பர்யமும் சுகாதார குறைவும் உள்ள தீம் தீம்பாயின் வீட்டில் தங்கும்படி பாபாவால் கெடுக்கப்பட்டார் ஆனால் பாபாவின் உத்தரவுக்கு கீழ்ப்படிய வேண்டும் அவர் அங்கு தங்கி இருக்கையில் பாபா அவரை இரண்டு கனவுகள் மூலம் குணப்படுத்தினார் உபாத்தியாயரன் கடுமையான பிறம்படியை வாங்கி கஷ்டப்படுவதைப் போன்றும் கண்டார் இரண்டாவது கனவில் ஒரு கல்லை யாரோ ஒருவர் தனது நெஞ்சின் மீது மேலும் தீளும் உருட்டி கடுமையான வழியையும் வேதனையையும் கனவில் முடிவடைந்து அவர் வீடு திரும்பினார் அடிக்கடி சிரடி வந்து பாபா தனக்கு செய்ததை நன்றியுடன் நினைத்து சாஸ்தாங்கமாக நமஸ்கரித்தார் பாபாவில் நன்றியுள்ள நினைப்பு மாறாத நம்பிக்கை பக்தி இவற்றை தவிர வேறு எதையும் எதிர்பார்க்க இல்லை மகாராஷ்டிரா மக்கள் பதினைந்து முறை தங்களது இல்லங்களில் சத்தியநாராயண பூஜையை செய்கிறார்கள் சத்யநாராயண பூஜைக்கு பதிலாக தனது இல்லத்தில் ஆரம்பித்தார் பாலா கண்பத் சிம்பி பாபாவின் மற்றொரு பக்தரான பாலா கண்பத் சிம்பி என்பவர் கொடிய விதத்தைச் சேர்ந்த மலேரியா

ஆனால் அவர் போனவுடனே கண்டார் இரண்டையும் கலந்து அக்கலவியை லக்ஷ்மி கோவிலுக்கு அருகில் புணந்தார் அப்போது ஒரு கருப்பு நாய் கொண்டு நிற்பதை கண்டார் நாயின் முன்னர் தயிருடன் கலந்த சாதத்தை வைத்தார் நாயும் அதை உண்டது ஆச்சரியமாகவே பாலா கண்பத் சிம்பி மலேரியாவிலிருந்து விடுபட்டார் பாபு சாஹேப் பூட்டி ஸ்ரீமான் போட்டி ஒரு முறை வாந்தி எடுத்தல் வயிற்று போக்கு முதலியவற்றால் அவதியுற்றார் அவருடைய அலமாரி மருந்து மாத்திரைகளால் நிறைந்திருந்தது அவரது அவருடைய அலமாரி மருந்து மாத்திரைகளால் நிறைந்தி இருந்தது ஆயினும் அவற்றால் ஒரு பயனும் இல்லை வாந்தி எடுத்து வயிற்று போக்கு ஆனதன் காரணமாக பாபு சாஹேப் மிகவும் தளர்ச்சி அடைந்தார் எனவே பாபாவின் தரிசனத்துக்காக மசூதிக்குச் செல்ல கூட அவரால் இயலவில்லை பாபா அப்போது அவரை கூப்பிட்டு அனுப்பி அவரை தம் முன் உட்காரச் செய்து இப்போது கவனி இனிமேல் நீ வெளியேறக்கூடாது என்று கூறி தமது ஆட்காட்டி விரலை ஆட்டி மேலும் வாந்தி எடுத்தலும் நிற்க வேண்டும் என கூறினார் இப்போது பாபாவின் சொற்களில் உள்ள சக்தியை கவனியுங்கள் இரண்டு வியாதிகளும் ஓடிவிட்டன குட்டியும் குணமானார் மற்றொரு முறை கொளராவாம் அவர் தாக்கப்பட்டு கடினமான தாக்கத்தால் அல்லரு~ அல்லலுற்றார் டாக்டர் பிள்ளை எல்லாவித சிகிச்சை முறைகளை கையாண்டும் குணமளிக்க முடியவில்லை பின்னர் அவர் பாபாவிடம் சென்று தனது தாகத்தை தனித்து தன்னை குணமாக்கும்படி குணமாக்கும் ஒரு பானத்தை பற்றி கலந்து ஆலோசித்தார் பாபா அவருக்கு சர்க்கரை கலந்த பாலில் வேக வைக்கப்பட்ட கலவை கூழாகிய பாதாம் பருப்பு வால்நட் பருப்பு பிஸ்தா பருப்பு இவற்றை சாப்பிடுவதை தேர்ந்து அருளினார் எந்த வைத்தியராலும் இது நிலைமையை மோசப்படுத்தி முடிவுக்கு கொண்டு வந்து விடும் என்று கருதப்படும் ஆனால் பாபாவின் கட்டளையை அறவே கீழ்படியும் குணத்தால் இவை கொள்ளப்பட்டு அது செய்யப்படும் வகையில் குணமாக்கவும் பட்டது ஆலந்தி சுவாமி பாபாவின் தரிசனத்தை பெற விரும்பிய ஒரு சுவாமியார் வந்தார் தன் காதில் உள்ள கடுமையான வழியால் அவர் அல்லலுற்றார் அவரை தூங்க விடாமல் தடை செய்தது இதற்காக அவர் ரண சிகிச்சை செய்யப்பட்டார் ஆனால் அது அவருக்கு எவ்வித பலனையும் அளிக்கவில்லை இவ்வழி மிகவும் கடினமானதாக இருந்தது அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை அவர் திரும்பி செல்லும் போது பாபாவின் அனுமதியை பெற வந்தார் அப்போது ஷாமா சுவாமிகளின் காது வலி சுவாமிகளின் காது வலிக்கு ஏதாவது செய்யுமாறு பாபாவை வேண்டினார் என்று கூறி தேட்டினர் பிறகு சுவாமிகள் புனேவுக்கு திரும்பினர் ஒரு வாரம் கழித்து சிரடிக்கு கடிதம் ஒன்று அனுப்பியிருந்தார் அதில் தனது காது வலி மறைந்து விட்டது என்றும் நீக்கம் இருந்தது என்றும் அவ்வீக்கத்தை போக்குவதற்காக பம்பாய்க்கு ரண சிகிச்சை செய்து கொள்ளச் சென்று இருந்ததாகவும் ஆனால் டாக்டர் காதை சோதித்துவிட்டு ரண சிகிச்சை தேவையில்லை என கூறியதாகவும் குறிப்பிட்டு இருந்தார் பாபாவின் மொழிகளுக்கு அத்தகைய ஆற்றல் இருக்கிறது காபா மகாஜனி பாபாவின் மற்றொரு அடியவரான காபா மகாஜனி என்பவர் ஒரு முறை வயிற்றுப் போக்கால் அவதியுற்றார் பாபாவுக்கு தனது சேவை தடைப்படாமல் இருக்க ஒரு மூலையில் பானையில் தண்ணீரை வைத்து விட்டு பாபா கூப்பிடும் தனது வியாதியையும் அவர் சீக்கிரம் குணப்படுத்துவார் என்று எண்ணிய காகா அதை பற்றி எதையுமே பாபாவிடம் தெரிவிக்கவில்லை மசூதிக்கு முன்னால் கட்டப்பட்டிருக்கும் தாழ்வாரத்தின் வேலை பாபாவால் அனு அனுமதிக்கப்பட்டு விட்டது ஆனால் உண்மையில் வேலை தொடங்கியவுடன் பாபா அஹ் புற்று பலமாக கூச்சலிடத் தொடங்கினர் எல்லோரும் ஓடினார்கள் காக்காவும் ஓடினர் பாவா அவரை பிடித்து அங்கேயே உட்கார வைத்த பின்னர் நேரிட்ட குழப்பத்தில் யாரோ ஒருவர் ஒரு சிறிய நிலக்கடலை கையை விட்டு ஓடி இருந்தார் பாபா கை நிறைய கடலை எடுத்து தமது கைகளால் அவற்றை தேய்த்து தோலை ஊடி சுத்தமான கடலை பருப்புகளை கொடுத்து சாப்பிட சொன்னார் திட்டுவது கடலையை சுத்தம் செய்வது செய்வது என்பன சமகாலத்தில் நடைபெற்றன பாபா தாமே சிலவற்றை சாப்பிட்டார் கை கையில் உள்ளவை தீண்டதும் பாபா அவரை தாம் தாகமா இருப்பதால் தண்ணீர் கொணரச் சொன்னார் பூஜா நிறைய பாபா தண்ணீர் குணர்ந்தார் நீ இனி நேற்றாள் வேலையை கவனிக்கலாம் என்று கூறினார் இதற்கு இடையில் ஓடி போனவர்கள் எல்லாரும் திரும்பி வந்தனர் தனது வயிற்றுப்போக்கு நின்று போன காபாவும் திரும்பி வந்து வேலையில் கலந்து கொண்டார் நிலக்கடலையா நிலக்கடலையா வயிற்றுப்போக்கு மருந்து நிகழ்கால மருத்துவப்படி நிலக்கடலை வயிற்று போக்கள் மிகவும் அதிகரிக்கும் அதை குணப்படுத்தாது பாபாவின் மொழிகளே இவ்விஷயத்திலும் மற்ற விஷயங்களிலும் உள்ள உண்மையான சிகிச்சை ஆகும் கர்வாவை சேர்ந்த தத்தோ பந்த் கர்வாவில் இருந்து வந்த தத்தோ பந்த் என்னும் பெருந்தகை பதினான்கு ஆண்டுகளாக வயிற்று வழியால் அல்லலுட்ட எவ்வித சிகிச்சையும் அவருக்கு எந்த பலனையும் அளிக்கவில்லை பின்னர் பாபா பார்வையாலேயே வியாதியை குணப்படுத்துகிறார் என்ற அவரின் புகழை கேள்விப்பட்டு சீரடிக்கு ஓடி வந்து பாபாவின் பாதங்களில் விழுந்தார் பாபா அவரை அன்புடன் நோக்கி ஆசீர்வாதங்கள் அளித்தார் பாபா தமது தரத்தை அவர் தலையின் மீது வைத்து ஆசிர்வாதத்தையும் குடியையும் அளித்த பின் அவர் குணமடைந்தார் அதற்கப்பால் இவ்வியாதியை பற்றிய தொந்தரவும் இல்லை இந்த அத்தியாயத்தின் முடிவில் மூன்று நிகழ்ச்சிகள் அடிக்குறிப்பில் காணப்படுகின்றன அல்லலுற்றார் சூரத் தாவாரை மிதமான பேரின் இருந்து கசாயத்தை தேர்ந்து கொடுத்தார் இது அவரை குணமாக்கியது இரண்டு ஆண்டுகளுக்கு பின் இத்தொந்தரவு மீண்டும் தலையெடுத்தது மாதவ்ராவ் பாபாவை கலந்தாலோசிக்காமல் அதே மருந்தை கொண்டார் பெருமளவிற்கு இது வியாதியை அதிகப்படுத்தியது ஆனால் பின்னர் அது பாபாவின் அருளால் குணமாக்கப்பட்டது கங்காதர் என்ற பாபா மகாஜனியின் அண்ணன் பல ஆண்டுகளாக வயிற்று வரியால் அவதியுத்துக் கொண்டிருந்தார் பாபாவின் புகழை கேள்விப்பட்டு சீரடிக்கு வந்து தன்னை குணமாக்கும்படி வேண்டிக் கொண்டார் பாபா அவரின் வயிற்றை தொட்டு கடவுள் குணமாக்குவார் என்று கூறினார் அது முதற் கொண்டு அவருக்கு வைத்து ஏதும் இல்லை அவர் முழுவதுமாக குணமாக்கப்பட்டார் மூன்று ஒரு முறை நானா சாஹிப் சாந்தோர்களும் கடுமையான வைத்து வழியால் அல்லலுற்றார் இரவு பகல் முழுவதும் அவரால் இருப்பு கொள்ள முடியவில்லை டாக்டர்கள் ஊசி போட்டும் பலனளிக்கவில்லை பின்னர் அவர் பாபாவை அணுகினார் பின்னவர் அவரை பருத்தி என்ற இனிப்பு பண்டத்தை நெய்யுடன் உண்ணச் சொன்னார் இச்செயல்முறையை பின்பற்றியதும் அவர் முழுக்க குணமடைந்தார் சொற்களும் கருணையுமே பல்வேறு வியாதிகளை நிரந்தரமாக குணப்படுத்திய உண்மையான மருந்தாகும் என்று இக்கதைகள் நமக்கு காட்டுகின்றன மருந்துகளோ மாத்திரைகளோ அல்ல ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்